இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது உங்களால முடிஞ்ச முயற்சி பண்ணுங்க. நண்பர்களால முடியாத விஷயமே கிடையாது. அவங்களோட வீட்டை பாருங்க. நாங்களும் வீடியோ அதிகமா இன்னும் பதிவிட்டுட்டு தான் இருக்கிறோம். இவங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஏதாவது உதவி கிடைச்சதுன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருள் வாங்கி கொடுப்போம். இன்னொன்று தரை போட்டோம்னா இவங்களுக்கு மழை காலத்துல வெளில வரும்போது கொஞ்சம் உதவியா இருக்கும். ஏன்னா எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ உதவி பண்றீங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், எனக்கு தெரியும் ஒரு மாற்றுத்திறனாளி கஷ்டம் என்னன்னு. இந்த பசங்களை வந்து நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா அவங்களோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். பாக்குறவங்க உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ரொம்ப ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறோம் இந்த குழந்தைங்களுக்காக.